Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப சூப்பரான ஒரு அட்டகாசமான ஒரு குழம்புங்க. இதுக்கு நம்ம எப்படி எத்தனை ஒரு நாலு வாய் எக்ஸ்ட்ரா கூட சாப்பிட்டு இருப்போம். ஏன்னா கணக்கே தெரியாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். இது கூட ஒரு ஆம்லேட்டு ஒரு அப்பளத்தை வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிடலாம். அப்படி என்ன குழம்புன்னு தானே பார்க்குறீங்க? பூண்டு குழம்பு தாங்க. ரொம்ப சிம்பிள் தான். பூண்டு விற்கிற விலைக்கு செய்ய முடியாதுன்னு கூட யோசிக்கலாம். ஆனால் கொஞ்சமாக வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஃபீவர், குழந்தைக்கு பால் கொடுக்குறவங்களுக்கு எல்லாருக்குமே இது ரொம்ப வந்து நல்லாயிருக்கும். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து கடாயில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கடலை எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து கடுகு வெந்தயம் சேர்த்துக்கணும். வெந்தயம் கண்டிப்பாக சேர்த்துக்கணும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், கறிவேப்பிலை, அது எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா பூண்டு வந்து இந்த ஒன்று பாதியமாக இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கணுங்களா, ரொம்ப தட்டிடக்கூடாது. அந்த மாதிரி சேர்க்கும் போது அந்த மசாலா எல்லாமே உள்ளே போயிட்டு நல்லா வந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். தனித்தனியாக எடுத்து சாப்பிட்றதுக்கு முழுசாக வேணாலும் சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி அதை வந்து நல்லா மசிகிற வரைக்காலும் நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். நான் வந்து இந்த சில்வர் கடாயின்றதுனால அடி பிடிச்சிக்கும், அதனால் அப்பப்போ நான் வந்து கிளறிட்டே இருக்கேன். நீங்கள் பார்த்து உங்களுக்கு உங்கள் நீங்கள் எப்படி செய்கிறீங்க அந்த பாத்திரத்தை பொறுத்து நீங்கள் பார்த்து கிளறிக்கோங்க. நம்ம வந்து குழந்தைங்க பால் கொடுக்குறவங்க வந்து இதை வந்து நிறைய எடுத்துட்டோம்னா பால் நிறைய கிடைக்குங்க, பால் நிறைய சுரக்கும் பூண்டு சேர்த்துருக்கிறதுனால. அதுக்கப்புறம் இப்போ மழை காலன்றதுனால ஒரு சிலர் கோல்டு, ஃபீவர் எல்லாமே இருக்கும், வாய் ரொம்ப கசப்பாக இருக்கும். அப்போ அவங்களுக்கெல்லாம் இந்த பூண்டு குழம்பு வச்சு கொடுங்க. கண்டிப்பாக வந்து ஒரு நாலு வாயாவது எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. நல்லா புளிப்பாக காரமாக வாய்க்கு ரொம்ப வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். தக்காளி நல்லா வத வதங்கினதுக்கப்புறமா நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் எடுத்துருக்கேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தாங்க அது. இதுலேயே வந்து மிளகு, சீரகம், தனியா எல்லாமே இதில் வந்து மிக்சிங்காக இருக்குது. தனித்தனியாக எதுவுமே போட தேவையில்ல. உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு பார்க்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு சின்ன நெல்லிக்காய் சைஸில் நான் புளி சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக புளி சேர்க்கணும், அப்போ தான் வந்து பூண்டு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை நம்ம வந்து கரைச்சிட்டு லைட்டாக இப்படி கையிலேயே வந்து வடிகட்டணும்னா திப்பியெல்லாம் மேலேயே நின்றுடும். அவ்வளோதான். உள்ளே சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து நம்ம சாதத்தோட சுட சுட பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. பார்க்கவே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக இன்றைக்கே ட்ரை பண்ணுங்கள். நம்ம கொஞ்சம் பூண்டு இருந்தால் கூட போதுங்க, கொஞ்சமாச்சும் வச்சு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம channel Subasri Jamuna channel like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.